அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது சில முக்கியமான குறிப்புகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். அதாவது புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், சில முக்கியமான வழிபாடுகள். இந்த விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது சுக்கிரனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவா நீங்க நினைக்கலாம், சுக்கிரன்னா வெள்ளிக்கிழமை தானே நம்ம வழிபடணும், நீங்க என்ன சனிக்கிழமை சொல்றீங்க அப்படின்னு நினைக்கலாம். சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நம்ம செய்யும் போது அவருடன் சேர்த்து நம்ம மகாலட்சுமி தாயார் வழிபாடும் நம்ம செய்வோம். மகாலட்சுமி தாயார் யாரோட அதிதேவதை அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அதனால சில தாந்திரீகமான விஷயங்களை நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். சனிக்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெள்ளி பொருள், ஏதாவது ஒரு வெள்ளி பொருள் புத்தம் புதிதாக இருக்கணும். அந்த வெள்ளி பொருளை நீங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த வெள்ளி பொருளை பெருமாள் பாதத்துல வச்சு கொடுங்க அப்படின்னு அந்த ஐயர்கிட்ட கேட்டுட்டு அந்த பொருளை நீங்க அன்னைக்கு அணிந்து கொள்ளலாம். இன்கேஸ் நீங்க வளையல், மோதிரம், காப்பு, அந்த பிரேஸ்லெட் அத மாதிரி ஐட்டம்ஸ் நீங்க வாங்குறீங்கன்னா அதை நீங்க பெருமாள் கிட்ட வச்சுட்டு அன்னைக்கு நீங்க அணிந்து கொள்ளலாம். இப்ப நீங்க கொலுசு பாக்குறீங்க, இல்ல நான் ஏதாவது ஒரு வெள்ளி பொருள் வாங்கணும்னு எனக்கு ஆசை, நான் ஒரு டம்ளர் வாங்க போறேன், இல்ல ஒரு கிண்ணம் வாங்க போறேன், இல்ல மகாலட்சுமி தாயார் சிலை வாங்க போறேன், இல்ல நான் சங்கு சக்கர நாமம் வந்து வாங்க போறேன் வெள்ளியில அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்க சனிக்கிழமை பெருமாளுடைய பாதத்துல வச்சுட்டு உங்க வீட்டுல உபயோகப்படுத்த ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமையே நீங்க இந்த பொருள் வாங்கிடலாம். அதாவது நாளைக்கு கூட நீங்க புதுசா வாங்கலாம். ஆனா அதை வந்து பெருமாள் பாதத்துல வைத்து விட்டு அதை உபயோகப்படுத்தினால் அவ்வளவு நல்ல யோகங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில வரும். ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிரனோட உலோகம். அவரை வந்து நம்ம அன்னைக்கு எனர்ஜி கொடுக்குற மாதிரி நம்ம இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக தங்கம் இல்லாதவர்கள், வீட்டுல பணம் சேராதவங்க, விரைய வீண் செலவு ஆகுது, பொருளாதார முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. என்னால இதெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு கிராம் வெள்ளி காசையாவது வாங்கி அன்னைக்கு பெருமாள் பாதத்துல அவசியம் வைங்கங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றைய தினம் சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை தவறாம துளசி உங்க வீட்டுல நிச்சயமாக இருக்கணுங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துவது அல்லது துளசியால் அர்ச்சனை செய்வது, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு வந்து நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் அன்னைக்கு நீங்க இந்த விஷயத்தை செய்யும் பொழுது அவருடைய பரிபூர்ண அருள், தாயாரோட அருளும் பெருமாளோட அருளும் ஒன்று சேர உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேரு மாவிளக்கு வழிபாடு அன்னைக்கு செய்வாங்க. நீங்க மாவிளக்கு வழிபாடும் செய்யலாம்.
அல்லது நீங்க இரண்டே இரண்டு நெய் தீபம் மட்டும் வச்சு பானகம் அப்படின்னு பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது அதை கூட வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். எதுவுமே முடியலனாலும் ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பெருமாளை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பெருமாளுக்கு எப்படி நம்ம துளசி மாலை சாத்துறோமோ அதே மாதிரி தாயாருக்கு அன்றைய தினம் ஏலக்காய் மாலை சாத்துவது நல்லது. உங்க வீட்டுல படம் இருந்தாலும் சரி அல்லது சிலை இருந்தாலும் சரி, நீங்க ஒற்றை படையில ஏலக்காயை எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், பச்சை நிறத்துல நல்ல வாசனையானதாக இருக்கணும். வீட்டில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்ச ஏலக்காவை யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷான ஏலக்காவை வாங்கி அதை வந்து நீங்க கோர்த்து உங்க கைகளாலேயே மகாலட்சுமி தாயாருக்கு போடுங்க. அல்லது கிராம்பு, அந்த க்ளவ் இருக்கு இல்லையா, அதுல கூட நீங்க மாலை கட்டி தாயாருக்கு போடலாம். இப்போ வந்து சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே முழுவதும் வந்து பெருமாளுக்கு உரிய நாள் தான். ஆனா காலையில ஒன்பது பத்தரை வந்து ராகு காலமா இருக்கும். அதனால அந்த நேரத்தை மட்டும் நீங்க தவிர்த்துட்டு ஒண்ணு காலை ஒன்பது மணிக்கு முன்னாடி நீங்க இந்த வழிபாடெல்லாம் செய்யுங்க. அல்லது ஒன்ப பத்தரை மணிக்கு பிறகு நீங்க பூஜை அறையில இந்த வழிபாடெல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாதுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில இந்த டைமண்ட் கற்கண்டு வந்து உங்க வீட்டில் இருந்ததுன்னா இதை நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம், ஒரு நேர்மறையான அதிர்வுகள், நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு பணப்புழக்கம் எல்லாத்தையுமே நீங்க வந்து ஃபீல் பண்ணலாம். இந்த டைமண்ட் கற்கண்டை நூத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க தீபம்லாம் ஏத்தி பூஜை செய்யற நேரத்துல இந்த டைமண்ட் கற்கண்டுகளால நீங்க பெருமாளுக்கு, நாராயணருக்கு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எப்படி வந்து நம்ம தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்யறோமோ அது வந்து நம்ம நம்ம மங்களகரமான வாழ்க்கையை நமக்கு தருதோ, அதே போல பெருமாளுக்கு இந்த கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு அர்ச்சனை, உங்களுக்கு என்ன பெயர் தோணுதோ அதை வந்து நீங்க சொல்லி அர்ச்சனை செய்யலாம். ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லலாம். அதில் ஓம் பாண்டுரங்காய நமக அப்படின்னு சொல்லலாம். எந்த நாமம் உங்களுக்கு சௌகரியப்படுதோ அந்த நாமத்தை நீங்க சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செய்த கற்கண்டை ஒரு பாக்ஸ்ல போட்டு பத்திரமா அதை நீங்க பூஜை அறையிலே வச்சுக்கோங்க. மறுபடியும் அதை நீங்க நெய்வேத்தியத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனா நீங்க குளிச்சு முடிச்சுட்டு நீங்க பூஜை அறைக்கு போய் தினம்தோறும் நீங்க சுவாமி கும்பிடுவீங்க இல்லையா, விளக்கேத்துவீங்க. அந்த நேரத்துல உங்களுடைய நீங்க வந்து அதுல ஒண்ணு வாயில எடுத்து போட்டுக்கலாம். உங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்களும் அது வந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது நல்லது. நல்ல ஒரு சுக்கிர வசியம் ஏற்படுவதை நீங்க கண்கூடாக காண முடியும். அதனால வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த பொருள் கிடைச்சதுன்னா அவசியம் செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உணரலாம். அடுத்ததாக நாலாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம பெருமாளை அன்றைய தினம் வழிபடுறோமோ அதே போலதான் நம்ம வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு அன்றைய தினம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. யாருக்கெல்லாம் மனக்குழப்பம் அது வந்து நிறைய இருக்கு, பதட்டம், பயம், அதனால நான் ரொம்ப வருத்தப்படுறேன், அல்லது தடைகள் இருக்கு எனக்கு, ஏழரை சனி, அதை மாதிரி சனி சார்ந்த விஷயங்களால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறவங்க இந்த சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தவறாம செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துவது அல்லது வெண்ணெய் வெண்ணெய் வாங்கி அவருக்கு சாத்துவது அப்படிங்கிறது நல்லது. முடிந்தவர்கள் நீங்க வெண்ணெய் காப்பு கூட நீங்க வந்து முன்னாடியே பணம் கட்டிட்டு ஆஞ்சநேயர் கோயில்ல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள், துயரங்கள் அது எல்லாத்தையுமே ஆஞ்சநேயர் வந்து சரி பண்ணிடுவாரு. ஸோ நம்ம பெருமாள் வழிபாடு வழிபாடோட சேர்த்து அன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு, கருடாழ்வார் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு இவை எல்லாமே நம்ம செய்யணும். ஐந்தாவது முக்கியமான விஷயம், இதை அனைவரும் கடைபிடிங்க. நேற்றைய பதிவில் வந்து இப்போ மகாலய பட்சம் நடக்குது, அதனால நம்ம வெளியில கோலம் போடுவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேலும் அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம் அது. ஆனால் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில உங்களுடைய பூஜை அறையில நீங்க வந்து போட வேண்டிய மிக முக்கியமான கோலம் வந்து இந்த ஹிருதய கமலம் கோலம்ங்க. ஆமா, மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த கோலத்தை நீங்க உங்க கைகளாலேயே பச்சரிசி மாவால போடலாம், அல்லது அது வரைவது எனக்கு கஷ்டம் அப்படின்னா இதை மாதிரி ஸ்டென்சிலே விற்கிது, அந்த ஸ்டென்சிலால நீங்க பச்சரிசி மாவு வச்சு நீங்க போடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கோலத்தை சாப்பிடக்கூடிய எறும்புகள் பூச்சிகளுக்கு வந்து நம்ம தானம் செய்த பலனை நமக்கு கொடுக்கும். இதை மாதிரி நம்ம ஸ்டிக்கர் ஓட்டுவதாலேயோ அல்லது இதை மாதிரி மனை வைப்பதாலேயோ அந்த பலன் நமக்கு கிடைக்காது. அதனால பச்சரிசி மாவை வந்து பயன்படுத்தி நீங்க வந்து சங்கு சக்கரம் வரைவது, நாமம் சங்கு சக்கரம், இதை எல்லாத்தையும் நீங்க உங்க பூஜை அறையில இப்படியான குறியீடுகளை நம்ம வரையும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகமும் பெருமாளோட அனுகிரகமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுல நீங்க மத்தது செய்யாட்டினால் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நான் முதல்ல சொன்ன அந்த விஷயத்தை மட்டும் எப்பாடுபட்டாவது செஞ்சிடுங்க. இந்த சனிக்கிழமை இல்லாவிட்டாலும் கூட அடுத்த சனிக்கிழமையாவது நீங்க உங்களால முடிஞ்ச வெள்ளி பொருளை வாங்கி அதை பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் பாதத்துல வச்சு உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிங்க. நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.